Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, இந்த காலகட்டத்திலே நிறைய பேர் என்னோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு வியக்கத்தக்க செயல் நடக்காதா என்று சொல்லி கேட்கிறார்கள். இந்த கேட்கக்கூடிய எல்லாருக்கும் ஆண்டவர் தரக்கூடிய ஒரே ஒரு பதில் ஏசாயா ஆகமம் 55வது அதிகாரத்திலே 3வது வசனம். எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். எப்பொழுது? எனக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் பொழுது வாழ்வு கிடைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்வடைவீர்கள். வாழ்வடைவது என்று சொல்லப்போனால் அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், ஆண்டவருக்கு செவி கொடுக்கணுங்க. அழுத்தமா சொல்லப்படுகிறது, எனக்கு செவி கொடுங்கள். இன்னைக்கு நம்ம யாராவது ஒருத்தர் நமக்கு தேவையான விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள், நமக்கு ஒரு அதிசயம் செய்யக்கூடியவர்கள், நம் வாழ்க்கையில ஏதாவது ஒரு வியத்தகு செயல்க்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா கூர்மையாக அவர்களை கவனிப்போம். நம் கண்களும் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய செவிப்புலனும் அவர்கள் பக்கமாகவே இருக்கும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு செவி கொடுங்கள். ஆகவே உங்க பார்வை ஆண்டவரின் மேல் இருக்கட்டும், உங்கள் காதுகள் ஆண்டவரின் வார்த்தைகள் மேல் இருக்கட்டும். ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருக்கு செவி கொடுக்க சொல்லப்போனா இந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை வாழ்வாக்குங்க. ஆண்டவர் சொல்றத அதிகமாக கேளுங்க. உங்க வாழ்க்கையிலே உங்கள் இதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையின் சத்தங்கள் அதிகமாய் கேட்கட்டும். ஆண்டவருடைய சத்தம் கேட்க கேட்க அதிசயம் ஊற்றாய் பாயும். ஆண்டவருடைய சத்தம் கேட்க கேட்க வாழ்வு பீரிட்டு பாயும். ஆண்டவருடைய சத்தம் கேட்க கேட்க ஒளி பிரகாசிக்கும். ஆகவே ஆண்டவரை கேளுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுங்க. ஆண்டவருக்கு செவி கொடுத்து பாருங்களே, இயேசுவுக்கு செவி கொடுத்து பாருங்களே, இறை வார்த்தைக்கு விவிலியத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் வாழ்வடைவீர்கள், வாழ்வினால் நிரம்புவீர்கள், வாழ்வின் ஊற்றுக்களால் நிரம்புவீர்கள். ஆகவே உடைஞ்சு போயிருக்கிறீங்களா, ஒதுங்கி போயிருக்கிறீங்களா, நொடுங்கி போயிருக்கிறீங்களா? ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருக்கு செவி கொடுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள். அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். ஆகவே வாழ்வடைய ஆண்டவருக்கு செவி கொடுத்து பாருங்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் உங்களுக்கு செவி கொடுக்க கிருபை கொடுங்கப்பா. வாழ்வினால் முடிசூடும். வாழ்த்துக்கள்.